இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
10ஆம் மாதம் இருந்து ஆரம்பிக்கும் வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே வரும் மொன்சூன், இந்த மொன்சூன் ரெயின் பீரியட் ஆரம்பிக்கும் பொழுது குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே பிரதான வீதிகளிலேயும் கூட நான் இந்த பிரதானமாக குறிப்பிட்ட கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதி, திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதி, இந்த ரெண்டுலேயும் ஆர்டிஏக்கு சொந்தமான பிரதான வீதியிலே போக்குவரத்து செய்கிறதே ஒரு கஷ்டமான ஒரு விடயமாக இருக்கும் என்றால் நீர் முழுவதும் பிரதான பாதையிலே தான் தங்கியிருக்கும். அப்ப இந்த வடிகான் அமைப்புதல் செய்யாவிட்டால் இந்த பாதைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இல்லை. இப்ப சபாநாயகர் அவர்கள் சொல்லியிருக்கார், அடுத்த வருடத்தை ஆரம்ப பகுதியிலே தேர்தல் நடத்தப்படும் என்று. கடந்த காலத்திலே பிரதமர் அவர்களும் ஜனாதிபதி அவர்களும் இந்த வருடத்தை இறுதி பகுதியிலே செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டது. இந்த வடிகான் அமைப்புதல் சம்பந்தமான ஒரு சிறிய விடயத்தை கூட வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே எங்களால மக்கள் பிரதிநிதிகளாக செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. அந்த வகை கௌரவ சபாநாயகர் அவர்களே, என்னுடைய முதலாவது கேள்வி, இந்த எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தளவிலே வெள்ளம், அதாவது மாரிகாலம் வந்தால் உங்களுக்கு தெரியும், 10ஆம் மாதம் இருந்து ஆரம்பிக்கும் வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே வரும் மொன்சூன், இந்த மொன்சூன் ரெயின் பீரியட் ஆரம்பிக்கும் பொழுது குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே பிரதான வீதிகளிலேயும் கூட நான் இந்த பிரதானமாக குறிப்பிட்ட கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதி, திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதி, இந்த ரெண்டுலேயும் ஆர்டிஏக்கு சொந்தமான பிரதான வீதியிலே போக்குவரத்து செய்கிறதே ஒரு கஷ்டமான ஒரு விடயமாக இருக்கும் என்றால் நீர் முழுவதும் பிரதான பாதையிலே தான் தங்கியிருக்கும். அப்ப இந்த வடிகான் அமைப்புதல் செய்யாவிட்டால் இந்த பாதைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இல்லை. இப்போ நீங்கள் குறிப்பிட்டது போல PSGG திட்டமும் டிசிபி என்று சொன்ன நீங்கள் கடந்த வருடத்திலே டிசிபி ஃபண்டிங் ஊடாக மட்டக்களப்பு மாவட்டத்துக்கே ஒதுக்கப்பட்ட நிதி 51 மில்லியன் ரூபா காசு. அது மட்டக்களப்பிலே 14 DS பிரிவுக்குள்ள நாங்கள் பிரித்தோமாக இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு பிரதேச செயலகத்துக்கு ஒரு 30 லட்சம் ரூபா காசு தான் வரும். அப்ப PSGG திட்டமோ இந்த திட்டம் மாகாண சபையூடாக வார இந்த திட்டத்திலே வந்து ஒரு பிரதேசத்திலே 1-2 வேலைகள் தான் நடக்கின்றது. ஆனால் நீங்களே குறிப்பிட்டு நீங்க 35 கிலோமீட்டருக்கு அதிகமான வீதிகள் செய்யப்பட வேண்டும். அப்ப அந்த வகையிலே உங்களோட அமைச்சின் கீழே வரும் ஒரு சப்ஜெக்டாக இருக்கும்படியினால் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டருடனாவது பேசி, நான் அண்மையிலே டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் டிஜியுடன் பேசியிருந்து உரையாடியிருந்தேன். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் உடனாவது பேசி இந்த வெள்ள அனர்த்தத்தை நிறுத்துவதற்கு நீங்கள் ஏதாவது நடவடிக்கை உடனடியாக எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா?
ඔව්, ගරු කතානායකතුමනි, එතුමා සඳහන් කරන කාරණේ නිවැරදි. බොහෝ මාර්ග අබලන් වෙලා තියෙනවා. ඒ වගේම ගම් වතුර කාලයේදී ජනතාවගේ ගමනාගමන කටයුතු වලට දැඩි දුෂ්කරතා පවතිනවා. මේක මේ මඩකලපුව දිස්ත්‍රික්කයේ පමණක් නෙමෙයි, අනිකුත් දිස්ත්‍රික්කවලත් මේ ප්‍රශ්නය මෙසේම පවතිනවා. නමුත් අපි අපේ රජය පහුගිය අයවැය යෝජනාවලින් විශාල ප්‍රතිපාදන ප්‍රමාණයක් වෙන් කරලා තියෙනවා රටේම මාර්ග සංවර්ධනය සහ අලුතෙන් ඉදිකිරීම සඳහා. ඒ අනුව ගරු මන්ත්‍රීතුමා ඉදිරිපත් කරන මාර්ගවලට අදාළවත් අපි ප්‍රතිපාදන වෙන් කරලා තියෙනවා. ඊට අදාළ කටයුතු මේ වෙනකොට ආරම්භ කරලා තියෙනවා. කොහොම වුණත් බොහෝ ස්ථානවල නිසි ලෙස කානු පද්ධති නොමැති වීම නිසා තමයි වැසි කාලයේදී මහජනතාවට තමන්ගේ දෛනික කටයුතු සිදු කිරීමේදී ගැටලු රාශියකට මුහුණ දීමට සිදු වෙලා තියෙන්නේ. ඒ නිසා ජලය ඒකරාශී වීම, ඒ වගේම ජලය බැස නොයාම හේතුවෙන් විවිධ රෝග ව්‍යාප්ත වෙන අවස්ථා පවා අපට වාර්තා වෙලා තිබුණා. මේ නිසා අපි අමාත්‍යාංශය හැටියටත් රජයේ හැටියටත් මේ පාරවල් විධිමත්ව සකස් කිරීමේ කාර්යය ආරම්භ කරලා තියෙනවා. ඉදිරි අයවැයෙනුත් අපි මේ සඳහා අවශ්‍ය ප්‍රතිපාදන වෙන් කරනවා.
சபாநாயகர் அவர்களே, என்னுடைய இரண்டாவது கேள்வி, கௌரவ அமைச்சர் அவர்கள் மாகாண சபைகளுக்கும் பொறுப்பான அமைச்சராகவே இருக்கின்றார். அந்த வகையிலே இந்த வடிகான் அமைப்புதல் இந்த பிரதேச சபையினால் செய்யப்பட வேண்டிய விடயங்கள், இந்த PSGG திட்டத்தின் ஊடாக வந்த நிதி கூட எப்படி ஒதுக்கப்பட்டது என்று மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளாகி எங்களுக்கு மட்டக்களப்பு மாவட்டத்திலே தெரியாது என்றால் அது ஒரு மாகாண சபைக்கான ஒரு விடயம். அந்த வகையிலே இந்த பணிகளை நாங்கள் எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்கிற வகையாக செய்வதாக இருந்தால் மாகாண சபைகள் இயங்கு நிலையில இருந்தால் மாத்திரம்தான் செய்ய முடியும். கௌரவ அமைச்சர் அவர்களே, அண்மையிலே நான் பார்த்திருந்தான் உங்களுடைய மீன்பிடித்துறையுடைய ராஜாங்க பிரதி அமைச்சர் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பிலே சொல்றார், மாகாண சபை தேர்தல் தேவையா? இப்பொழுது பாராளுமன்றம் இருக்கு, ஜனாதிபதி இருக்கு, கேபினட் இருக்கு, மாகாண சபைகள் தேவையா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். அந்த வகையிலே மாகாண சபைகளுக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையிலே நானும் ஒரு தனிநபர் சட்டமூலம் ஒன்றை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பித்திருக்கின்றேன். இதிலே பழைய முறையின்படி தேர்தலை நடத்தலாம் என்று நாங்கள் குறிப்பிட்டிருக்கிறோம். அந்த சட்டமூலத்தை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளுமா இருந்தால் அரசாங்க சட்டமூலமாக கொண்டு வந்து மிக விரைவாக மாகாண சபை தேர்தலை நடத்தலாம். சபாநாயகர் அவர்கள் சொல்லியிருக்கார், அடுத்த வருடத்தை ஆரம்ப பகுதியிலே தேர்தல் நடத்தப்படும் என்று. கடந்த காலத்திலே பிரதமர் அவர்களும் ஜனாதிபதி அவர்களும் இந்த வருடத்திலே இறுதி பகுதியிலே செய்வர் என்று சொல்லப்பட்டது. இந்த வடிகான் அமைப்புதல் சம்பந்தமான ஒரு சிறிய விடயத்தை கூட வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே எங்களால் மக்கள் பிரதிநிதிகளாக செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மாகாண சபை தேர்தலை எப்பொழுது நீங்கள் நடத்தி இந்த வடிகான்களை அமைக்கிறதுக்கு தேவையான அதிகாரங்களை எப்பொழுது கிழக்கு மாகாணம் வடக்கு மாகாணத்திற்கும் மக்கள் பிரதிநிதியுடைய கையிலே நீங்கள் ஒப்படைப்பீங்கள் என்ற இந்த கேள்விக்கான ஒரு வினா. அதாவது பழைய முறையிலே நீங்கள் தேர்தலை நடத்துவீங்களா என்ன, உங்களுடைய மாகாண சபை சம்பந்தமான நிலப்பாடை இந்த இடத்திலே சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.